Hello my dear friends, எல்லாருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Hi friends, அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருமே வந்து பொங்கலை செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே வந்து எங்கள் பொங்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் செலப்ரேஷன். கடந்த ரெண்டு நாட்களாகவே வந்து எங்களோட ப பொங்கல் செலப்ரேஷனுக்காக பர்ச்சேஸ் எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபைனலாக இன்றைக்கி வந்து எங்களோட தைத்திருநாள் கொண்டாட்டம் யா
பொங்கலோ பொங்கல். நாங்கள் பொங்கல் பானையில் வச்சு பொங்கி ப சூரியனுக்கு நன்றி செலுத்துறதுக்காண்டி இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து நான் நானும் இளங்கோவும் செலப்ரேட் பண்ணுற தனியாக வீட்டுக்கு வந்து செலப்ரேட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பொங்கல். நானுமே வந்து இப்போ தான் தனியாக பொங்கல் வைக்க போகிறேன் ஃபர்ஸ்ட் டைமாக. காலையில் மாமியார்கிட்ட கால் பண்ணி கேட்டு எப்படி பொங்கல் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கேட்டு இப்போ வந்து பொங்கலுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம வந்து எங்களோட பொங்கல் celebration வந்து எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
எப்படி போகுதுன்றதை வந்து பார்ப்போம்.
ஆமாம், ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்க.
மன்னிச்சு கொள்ளுங்க.
ஏன்னா இது எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதால எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நாங்கள் கடவுளுக்கு செய்து படைத்து நாங்கள் வந்து வழிபடுறோம். ஸோ வாங்க மக்களே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் வீடியோ பார்த்து ரசிக்கலாம்.
வாங்க போவோம் வீடியோக்குள்ளே.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டோம். காலையில் எங்கள் ஏரியா வந்து இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து இன்றைக்கி பொங்கல் வச்சுருப்பாங்க இல்லையா, ஃபுல்லாக வந்து ரொம்ப இது இதுதான் நேற்று நாங்கள் போட்ட பொங்கல் பானை. காலையில் ஹவுஸ் ஓனர் பொங்கல் வச்சதால் அது கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. இது வந்து நான் போட்ட ரங்கோலி. அடுப்பு வந்து செட் பண்ணிட்டோம். பொங்கல் பானை இது. ஸோ பொங்கல் பானைக்கு வந்து நேற்றே வாஷ் பண்ணி வச்சிட்டோம். குங்குமம் மஞ்சள் வைக்கல. ஸோ இதுதான் எங்கள் பொங்கல் பானை. பானை வேறு லெவலில் இருக்குது, எரியுது இப்போ தான். ஸோ உள்ளே வந்து பால் வச்சுருக்கோம், பால் பொங்கல்.
ஃபைனலி வந்து எங்கள் Pongal பானையில் Pongal வந்து பொங்கிடுச்சு. இப்போ அடுத்து வந்து Pongal ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு வச்சு படைக்க வேண்டியதான். பட் சூரியனை எதிர்பார்த்து கொண்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பட் சூரியன் இன்னும் வரல. ஏன்னா ரொம்ப மேகமூட்டமாக தான் இருந்துகிட்ருக்கு. ஃபுல்லாகவே வந்து இப்போ எல்லாமே Pongal வைப்பாங்க. நேற்று போகி வேறு செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து இதே மாதிரி கிளைமேட் தான். நேற்றும் இப்படி தான் இருந்தது எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில், இப்போயும் அப்படி தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து Pongal எல்லாமே வந்து முடித்ததுக்கப்புறமா வந்து will capture you மக்களே.
சரி, வேலை முடிஞ்சுது. அப்படியே மூடிட்டு ஒரு இதுதாங்க தட்டு.
Pongal நல்லா பொங்கிடுச்சு. கரெக்டாக நாங்கள் Pongal படைக்கும்போது சூரியன் அழகாக வந்துட்டாங்க. பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று கொன்றொருகவே உணர வந்த முகம் ஒன்று.
முதல்ல தைத்திருநாள் அப்போ வந்து முதல்ல சூரியனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி செலுத்திட்டோம். அதே மாதிரி வந்து
அது ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து உழவர்கள், அடுத்தது சாப்பாடு எங்களுக்கு முக்கியமானதை வந்து விளைவிக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து நாங்கள் இந்த நாளில் வந்து நன்றி நன்றி தெரிவித்துக்கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லை அப்படின்னா, நம்ம உழவர்கள் இல்லை அப்படின்னாவே நம்மளால் வந்து என்னதான் சம்பாரிச்சாலும் சாப்பிட முடியாது.
விவசாயி அப்படின்னு சொல்லலாம், உழவர்கள் என்று விவசாயிகள் எல்லாரும் எல்லா உயிரினங்களுக்கும் வந்து சாப்பாடு முக்கியம்.
யா விவசாயிகள்
அந்த சாப்பாட்டில் வந்து மனித இனங்களுக்கு மனித இனத்துக்கு வந்து சாப்பாடு வந்து விளைவிச்சு கொடுக்குற அனைவருக்கும் இந்த இந்த நன்னாளில் வந்து நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய நன்றிகள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் என்னோட ஹஸ்பண்டும் வந்து ஒரு விவசாயி தான்.
ஓ
ஸோ அதனால் வந்து இந்த நாள் வந்து எப்போவுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான் Pongal அப்படின்றது.
சூரியனும் வந்து குருவி சவுண்ட்லாம் நல்லா கேட்குது. எங்கள் வீட்டை சுற்றி ஒரே பறவைகள்.
ம். இப்போதான் வந்து போய் மூட்டமாக இருந்து இப்போ தான் ரெடியூஸ் ஆகுது. அதே நேரம் அவரும் சரியாக டொப்புக்கு வாரார். நாங்கள் எல்லாம் வந்து பெர்ஃபெக்டாக முடிச்சிருக்கிறோம்.
எல்லாமே சூப்பராக முடிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, எங்களோட
விசிட்டிங் இப்போ எல்லா இடத்துக்கும் நாங்கள் போக போகிறோம்.
அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அங்கே எல்லாருக்கும் வந்து பொங்கல்லாம் கொடுத்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்க போகிறோம். ஸோ அதை எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து அப்படியே கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. எல்லாரும் எப்படி எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
தைப்பொங்கல் தினத்தில் வந்து தைப்பொங்கல் தினத்தில் எல்லாரும் வந்து சூரியனுக்கு நன்றி செலுத்திட்டு அனைவரும் காலையில் சாப்பிட்ருங்க மறக்காமல்.
நாங்களும் இப்போ சாப்பிட்டுட்டு எங்கள் பயணத்தை தொடர போகிறோம். ஸோ எங்கள் பயணத்தில் நீங்களும் பங்கு பெறுங்க. நான் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க அம்மா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு. இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு, தங்கச்சி வீட்டுக்கு, எல்லார் வீட்டுக்கும் போய் பங் Pongal வாழ்த்து வந்து நாங்கள் தெரிவிக்க போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து அவங்களுக்கு Pongal வாழ்த்துக்களை தெரிவிங்க.
எங்கள் வீட்டுக்கு முன்னால் வ தேடி வரும் பறவை இனங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹலோ,
இது வந்து என் ஹஸ்பண்ட்க்கு டேஸ்ட்டுக்காக நான் இன்றைக்கி வந்து பண்ணது பாயசம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன், வடையும் ஃபர்ஸ்ட் டைம், பொங்கலும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன்.
ஹாப்பி Pongal. எஸ்,
ஸோ இது எல்லாத்தையும் என் கணவர் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்ட்க்கு தான் கொடுக்க போகிறேன்.
சூப்பராக இருக்கு.
பசும்பாலில் செஞ்சது தானே, டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி
அதில் அடுத்து வந்து பாயசம். இது வந்து very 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 first time husband. நான் இது வரையும் பாயாசம் ட்ரை பண்ணதே இல்லை. அப்படி இருக்கு.
செம
சக்கரைலாம் கரெக்டாக இருக்கா? டேஸ்ட்டே பண்ணாமல் பண்ணது, சாமிக்கு படைக்கிறதுன்னு.
பிச்சுட்டீங்க.
ஓகே, ஃபைனலாக வந்து எல்லாமே சாப்பிட்டாரு. எல்லாமே ஃபர்ஸ்ட் டைமு டேஸ்ட்டே பார்க்காம செஞ்சேன். பட் என்னவோ நல்லாயிருக்கு அப்படின்ட்டாரு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட்டு எல்லாருக்கும் இதை வந்து நான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன்ல, எங்கள் அம்மாவுக்கு, தங்கச்சி வீட்டுக்கு, எல்லாருக்கும் வந்து போய் கொடுத்து டேஸ்ட் பார்க்கணும்.
ம் கட்டாயமாக இப்போ கொண்டு போக நாங்கள்.
ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ கிளம்பிட்டுருக்கோம். டயர்ட் ஆகிடுச்சு ஃபேஸ் எல்லாமே, because so tired. So எல்லா எல்லார் வீட்டுக்கும் நம்ம இப்போ வந்து போகலாம். நெக்ஸ்ட்டு பேக் பண்ணிவிட்டு போட்ட நேற்று போட்ட கோலம் அழிஞ்சிருச்சு.
ஓகே.
நாங்கள் நேற்று போட்டோம். Hello Roxy, hello Roxy.
இந்தா.
அம்மா கேசரி வடைலாம் வைக்கிறாங்க. வந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நானும் பார்த்துக்கலாம். இந்த வடை எடுங்க, பருப்பு வடை, அது உளுந்து வடை.
மாப்பிள்ளை
இது பருப்பு.
மாப்பிள்ளைய போய் க கைத்தாங்கியாக கூப்பிட்டு வந்தாங்களா? தூக்கம்.
எனக்கு நான் வடை காரம் துவரம் பருப்பு
அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து தங்கச்சி வீட்டுக்கு போகணும். தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு ரியா பாப்பாலாம் பார்க்கலாம்.
சாம்பார், துவரம் பருப்பு. அது
அம்மா ஹாப்பி Pongal சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
Happy Pongal,
happy Pongal.
Happy Pongal.
ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க அம்மா வரல வரலன்னு, வந்து பார்த்தாச்சு.
ஆ,
இப்போ வந்து ஷாம்லி வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் வந்து பார்ப்போம்.
எங்கள் அப்பா
ஹாப்பி Pongal.
என்ன கேட்டீங்க? இது கரும்பு கடிக்க முடியலன்னு கரும்பு ஜூஸ் கேட்டிங்களா?
ம்.
போயிட்டேன்.
கரும்பு கடிக்க முடியல, பல்லு போயிடுச்சு.
ம்
ம்
இவ ஒரு ஐடியா சொன்னால், சின்ன சின்ன கரும்பாக போட்டு மிக்சியில் அரைச்சி ஜூஸாக தரேன்னா இன்னும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
என்ன
எனக்கே நான் இன்றைக்கு ஒன்றும் எல்லாம் பண்ண மாட்டேன்.
இப்படி பார்க்கலாம் பேன் பண்ணி. ஹாப்பி Pongal.
Happy Pongal.
ஆனால் அந்த நெக்லஸ் அப்புறமா சொல்கிறேன்.
சாப்பிட்டு
ஹாப்பி Pongal.
Pongal ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க.
ஏய் குட்டிமா அடிச்சது
ஏய் கேமரா வந்துடுடி, கேமரா வந்துடு.
தமிழ் சொல்லுமா, தமிழ் சொல்லு.
ராஜ்குமார்.
நான் உங்க வீட்டுக்கு வந்து போகிறதால என்ஜாய் இந்த எல்லோ கலர் கொடுத்துட்டோம்.
சுப்பிரமணி
Cute baby.
டே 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 டே
என்ன ஒரே கிரீன் மெரூன். ஓ இதான் நம்ம தீம் தீம் ட்ரெஸ்.
ரியா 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 ரியா, அங்கே ஒரு அங்கே ஒரு நாய்க்குட்டி நிற்கிறது.
ஆனா ரெட் இருக்கும் எங்களுதுல, ஆனா ஒரே மாதிரி இருக்காது.
கமன் சே, அங்கே ஒரு
கரெக்டா தான் இருக்கு.
எல்லாம் வரீங்களா?
நாய்க்குட்டி நிற்கிறது.
Light dark.
ஐயோ
அங்கே
கார் வந்தானே தெரியுது பெரியப்பான்னு.
அங்கே சே சே சே
தமிழ் சொல்லி கொடுக்குறாரம்மா. அங்கே ஒரு நாய் நிற்கிறது, அங்க ஒரு
தமிழ் தான்
அங்கே
மாடு நிற்கிறது.
பேசுவான் நான் இனிமேல் சொல்லிட்டான்.
அங்கே ரியா, நான் தமிழ் தான் கேட்க போறேன்.
இனிமேல் உங்க புள்ள கூட தமிழ் தான் நாங்க பேசுவோம், சுத்த தமிழ்.
வா வா கேசி எப்படியா
ஜி செல்லம் இங்கே பார், ஒரு மா
சாமி
நல்லா இருக்கு.
ஒரு ஒரு அம்பா வந்துட்டு இருக்குது.
ஒரு அப்பா நடக்குது ரெண்டு பேருக்கும்.
இது ஜாமான் இருந்தது
அம்முச்சி
உனக்கு.
நல்லா இருக்கு ட்ரெஸ் சாரி.
குச்சிக்குட்டி,
ஹலோ ஹலோ, என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இது பின்னாடி பின்னாடி அதான் அவங்க வந்து ரொம்ப ஓவரா நடிக்காத, சரியா?
ரொம்ப பாசம்.
வாடா குண்டா.
பிச்சு கூட
பெரியப்பா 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 தான். பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா. கியூட்டி கியூட்டி, அழகா
say hi
எவ்வளோ அழகா இருக்கு.
இருக்கு Dress matching.
say hi say hi say
செருப்பு
Hi
hi Ujuma, hi hi bye hi
கதவு.
hi. நாங்க எல்லாரும் மெரூன் தீம்
say hi bye.
ஆ இந்த
பாருங்க, எல்லாருமே வந்து maroon
Maroon maroon maroon
இங்க இங்க இங்க
தீம் இன்னைக்கு.
hi say hi.
Okay மக்களே, எங்கள் Pongal celebration இவங்க வீட்டிலேருந்து முடிஞ்சிச்சு. நாளைக்கு நாளை அன்னைக்கு வந்து முடிக்கிறேன் வீடியோவை.
என்னடா இப்படி சொல்ற? ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே. சரி, என்னோட பொங்கல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் செஞ்ச பொங்கல்லாம்
நான் செஞ்ச Pongal சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்
நான் சாமி சைலங்க செஞ்ச Pongal ஆசேம்
என் போன் எங்க?
பாருங்க. அவர் நல்லா இருந்ததா எங்க Pongal?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பாயசம் சாப்பிட்டீங்களா?
ஆ பாயசம் சாப்பிடுவோம்.
எல்லாம் எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. எங்களோட Pongal வந்து ஜாலியாக இப்படியே போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்கள் Pongal வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே இந்த டே வந்து இன்றைக்கி போயிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியில் எல்லாருமே வந்து வெளியில் போயிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு நான் நாளைக்கு வந்து மாட்டு Pongal, நாளை அன்னைக்கு வந்து காணும் Pongal. ஸோ இங்கே மூணு நாளுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் தமிழ்நாட்டில். காணும் பொங்கலுக்கு கூப்பிட்ருக்காங்க, பட் போகிறோமான்னு தெரில. பட் மூணு நாளுமே நாங்கள் கொஞ்சம் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்போம்.
உங்க ட்ரெஸ் அழகா இருக்கு.
அப்படி தானே? Thank you so much. So இவங்களோட ட்ரெஸ்ஸும் நல்லா
சரி, உண்மையை சொல்லணும், என் ட்ரெஸ்ஸு மக்களே, நான் வந்து சரி ஓகே பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு எடுத்தேன்.
ம்
பட் நைஸ், நாங்கள் மெரூன் தீம் அப்படின்றதுனால மெரூன் மெரூன் மேட்ச் ஆயிடுச்சு.
ம் மெரூனில் எடுத்துட்டோம்.
So
so எல்லாருமே வந்து மெரூனு. இப்போ என் ஹஸ்பண்டு, இவங்க அவங்க ஹஸ்பண்டு எல்லாருக்கும் வந்து மெரூன் போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி ஜாலியாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஓகே மக்களே, bye Bye.
take care, bye bye.